தஞ்சாவூர்ல 2. மணல் குவாரி வரணுங்கிறது நாங்கள் தான் போராட்டம் பண்ணுறோம்.
ஓகே. ரோடு வண்டி எடுக்கணும்னா எடுக்கல, எடுக்கல பிரச்சனை. எடுத்தா எடுத்தாலும் பிரச்சனை.
இல்லை, எடுத்தா நாங்கள் எடுக்கலைங்க.
பிரச்சனைக்கு
தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராஜசேகர். தமிழ்நாட்டில் இப்போ ஒரு 2 வருட காலமாக கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் இருந்ததுனால மணல் குவாரி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அது இப்போ ஒரு கோர்ட்டில் இருக்கிற ஸ்டே ஆர்டர் விக்கெட் ஆனதுனால இப்போ மணல் குவாரி வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஒரு 8 மணல் குவாரி வர்றதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தியூரில் நஞ்சை இடையாறு, ராணிப்பேட்டையில் சக்கரமல்லூர், தஞ்சாவூரில் 2 குவாரி, புதுக்கோட்டையில் ஒரு 3 குவாரி, அது மாதிரி ஒரு 8 குவாரி வரத்துக்கு உண்டான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இது வரும் பட்சத்தில் எங்களுக்கு ஆன்லைனில் புக்கிங் இந்த மாதிரி நடைமுறையில் தான் எங்களுக்கு, ஆன்லைனுடைய நடைமுறையில் தான் எங்களுக்கு மணல் போடணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கை இல்லை, அனைத்து விதமான லாரி உரிமையாளர்களுடைய கோரிக்கை அதுதான். ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருந்த மணல் குவாரியில் இது இடைத்தரகர்களுக்கு விட்டு அதில் வந்து பிரச்சனையினால தான் எங்களுக்கு இந்த 2 வருட காலம் மணல் கிடைக்காம போனது காரணம். அதனால் மேற்கொண்டு இன்னும் இப்பயும் அதே மாதிரி நடைமுறையில் விட்டு இடைத்தரகர்களுக்கு அந்த குவாரி விட்டு அந்த குவாரினால எங்களுக்கு அவியில் பண்ணுற அந்த இது இடைஞ்சல்னால எங்களுக்கு அது நின்று போயிடக்கூடாதுங்கிறதுனால தான் நாங்கள் ஆன்லைனில் கேட்குறோம். ஆன்லைனில் கேட்டால் தான் முதலமைச்சர் அறிவித்த மாதிரி ஒரு யூனிட் 1000 ரூபாங்கிறதுனால எங்களுக்கு பொதுமக்களுக்கு கம்மியான விலையில் நாங்கள் கொண்டு போய் மணல் சேர்க்க முடியும். இவையை வச்சு விலையை அதிகமாக வச்சு கொடுத்தாங்கன்னா நாங்களும் கொண்டு போய் அதை கொண்டு போய் விலையை அதிகமாக தான் எங்களால் கொடுக்க முடியும். அதனால் பொதுமக்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியாது. அதனால தான் நாங்கள் ஆன்லைனில் கேட்குறோம். அதனால் எங்களுக்கு அரசினுடைய கவனத்துக்காக கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை கொடுக்குறோம். கண்டிப்பாக எங்களுக்கு பூரா குவாரி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து குவாரியுமே ஆன்லைனில் கொடுக்கறதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் அரசு முன் வர வேண்டும். அதே போல் மணல் குவாரி இடைத்தரகர்கள் அவையில் வந்து அந்த பாதை அமைக்கும் பணிக்காக அவையில் அமைச்சிருக்கிறாங்க, நியமிச்சிருக்கிறாங்க. அந்த பாதை அமைக்க நியமிச்சதை வச்சுக்கிட்டு அவை இரவு நேரங்களில் மணல் வெளியில் கொண்டுட்டு வரதுக்கு உண்டான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 50 to 100 வண்டி வெளியில் வருது. அந்த மாதிரி தவறெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கணுங்கிறது தான் எங்களுடைய இது. ஏன்னா அவி இதை ஓட்டி பழகிட்டாங்கன்னா எங்களை வந்து லாரிக்கு நாளைக்கு லோடு கொடுக்குறதுக்கு அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடப்படுவாங்க. லாரிக்கு லோடு கொடுக்க மாட்டாங்க, எங்களால் இது பண்ண முடியாது. அதே போல் அவி வண்டியை வச்சு லோடு கொண்டு போய் பார்ட்டிக்கு இறக்குறது இந்த மாதிரி தவறெல்லாம் போன தரம் பண்ணிட்டு இருந்ததுனால தான் எங்களால் லாரிக்காரங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். அந்த தவறெல்லாம் இந்த தரம் பண்ணாமல் இருக்கணும். அதே போல் போன தரம் மணல் குவாரிக்கு விலை நிர்ணயம் செய்கிற போது ஒரு சங்கத்தை கூப்பிட்டு நாங்கள் விலை நிர்ணயம் செஞ்சோம். நாங்கள் விலை கம்மியாக தான் வச்சுருந்தோம் விலை, ஆனால் சங்கத்தினுடைய தலைவர் தான் விலை அதிகமாக வைக்க சொல்லி சொன்னார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அந்த போன தரம் வந்திருந்தது. அது இந்த தரம் இல்லாமல் நாங்கள் வந்து என்ன கேட்குறோம்னா, மணல் லாரி உரிமையாளர்களையும் பொதுமக்களையும் கூப்பிட்டு நீங்கள் விலையை நிர்ணயம் பண்ணுங்க. அப்போ தான் அந்த விலையை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு ஒரு தலைவர் சொன்னார், நாங்கள் தலைவர் சொல்கிறதுனால நாங்கள் வச்சோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாமல் இந்த தரம் அந்த மாதிரி பண்ணாமல் பண்ணணுங்கிறது எங்களுடைய இது. அதே போல் இன்னைக்கு எம்சாண்டு பயங்கரமான ஒரு மக்கள் மத்தியிலையும் இது மத்தியிலையும் விலை கம்மியாகவும் கிடைக்குது. நாம் விலையை அதிகமாக வச்சு போனால் அந்த மணலை கொண்டு போய் எங்களால் கரெக்டான குறிப்பிட்ட டைமுக்கு அவை போட்டு கொடுக்குற பர்மிட் டைமுக்கு எங்களால் கொண்டு போய் இறக்க முடியாது. அது ஒரு ரிஸ்க் எங்களுக்கு இருக்குது. விலை கம்மியாக கொடுத்தா பொதுமக்கள் வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்ஜினியர் எல்லாருமே எம்சாண்டு தான் அவங்களுக்கு தரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு இதை இது பண்ணிட்டாங்க. அதனால் எங்களுக்கு விலை அதிகமாக மணல் வைக்கிற போது எங்களால் மணலை கொண்டு போய் சேர்த்த முடியாது, இறக்கவும் முடியாது. அதனால் எங்களுக்கு விலை கம்மியாகவும் ஆன்லைன் பிரகாரம் எங்களுக்கு மணல் கொடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
ஆன்லைன்ல தானே சார் ஏற்கனவே கொடுத்து போன முறை?
இல்லை, ஏற்கனவே கொடுத்ததுன்னா அப்போ வந்து ஒரு 100 வண்டி ஆன்லைனில் போடுவாங்க, மீதியெல்லாம் ஆஃப்லைனில் போட்டுட்டு இருந்தாங்க. அதையுமே என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா ஆன்லைனில் போடுறது அங்கே அரசாங்கம் அறிவிச்சது ஒரு யூனிட் 1000 ரூபாங்கிறது போது அங்கே அள்ளி போடுற காஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2200 650 ரூபா வரும். அந்த 2650 ரூபா போய் வந்து பக்கெட் அதிகமாக போட்டு அந்த காசை கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து வண்டிக்கு உண்டான கரெக்டான லோடு, பெரிய 10 வீல் வண்டிக்குன்னா 10 வீலுக்கு உண்டான கரெக்டான லோடும், 6 வீலுக்கு வண்டினா 6 வீலுக்கு உண்டான கரெக்டான லோடும் எங்களுக்கு போட சொல்லி தான் நான் கேட்குறேன். நாங்கள் ஓவர்லோடு போட சொல்லி எங்களை கேட்கவே இல்லை. நாங்கள் அது எந்த இடத்துலையும் நாங்கள் அதை வலியுறுத்தலை. அதனால் கரெக்டான லோடு போடணும், கரெக்டாகவும் போடணும், எந்த ஒரு தவறும் நடக்காமல் போடணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த லோடிங் கான்ட்ராக்டருங்கிறது வேணான்றீங்களா நீங்க?
இல்லை, லோடிங் கான்ட்ராக்டுங்கிறது அவை வந்து அரசு வந்து டைரெக்டாக வந்து பொதுப்பணித்துறையை வச்சு எந்த வேலையும் செய்யலை. அதுக்கு யாரோ ஒரு இடைத்தரகர்கள் வச்சு தான் பண்ணுறாங்க. அந்த இடைத்தரகர்கள் வந்து எந்த தவறும் பண்ணாமல் பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஆன்லைனில் போட்டாக்கா என் வண்டி பூரா புக்கிங் ஆகி அந்த ஆன்லைனில் மூலியமாக நாங்கள் பதிவு பண்ணி தான் வந்து லோடு எடுக்க போகிறோம்.
இப்போ ஏற்கனவே எவ்வளோ யூனிட் எவ்வளோ குவாரி இப்போ நடந்துட்டு இருக்குங்க? இந்த 8 இல்லாமல் இப்போ 8, அதுக்கு முன்னாடி குவாரி இப்போ ஓடலைங்க எதுவுமே.
இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 8 குவாரி தமிழ்நாட்டில் 8 குவாரி வரப்போகுது. இல்லை, 2 வருஷமாக இல்லை, அதை கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் இருந்ததுனால அதை நிறுத்தி வச்சுருந்தாங்க.
அதான் அதனால இல்லை.
இப்போ கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் விக்கெட் பண்ணிட்டாங்க. மணல் போடலாம், அதில் ஒன்றும் தடையில்லை.
இங்கே என்ன நாமக்கல் எங்கே வருதுன்றீங்க?
நஞ்சை இடையார் ஒன்று, பரமத்திவேலூர் நஞ்சை இடையாறு.
இங்கே ஒரு இல்லைங்களா இப்போ?
இல்லைங்க, அது நிற்கல, அதில் வரல.
100 யூனிட் மணல் என்ன சார் முதல்ல கொடுத்துருந்தாங்க? இப்போ புதுசாக திருப்பி தராங்களா அதே ரேட்லையா இல்லை இப்போ புது விலை ஏதாவது?
இல்லை, அது இன்னும் அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணலை. ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோங்கிறது ஒரு தகவல் எங்களுக்கு வருது. அது மறுபடியும் அந்த தவறான அந்த விலையை அதிகமாக வச்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் நாங்கள் முன்கூட்டியே சொல்கிறோம். அது மாதிரி பண்ணுனா கண்டிப்பாக போராட்டங்கள் நடக்கும். பொதுமக்களையும் லாரி உரிமையாளர்களையும் கொண்டு திரட்டி கண்டிப்பாக போராட்டம் பண்ணுவோம். அது மாதிரி நடந்துக்காத அளவுக்கு பண்ணணுங்கிறத எங்களுக்கு வேண்டுகோள். ஏன்னா நாங்களும் வந்து 2 வருஷமாக மணல் இல்லாமல் தான் அதுக்காக இயங்கிட்டு இருக்கிறோம். அந்த தவறை பண்ணி எங்களே அந்த இதுக்கு தள்ள வேண்டாங்கிறத எங்களுடைய கோரிக்கை.
எவ்வளோ மணல் நீங்கள் டோட்டலாக உங்க சங்கத்தில் விட்டுருங்க, டோட்டலாக சொல்றேன்.
டோட்டலாக நாமக்கல்ல இது தமிழ்நாட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 வண்டி இருக்குங்க. ஆனால் 50,000 வண்டி இன்னைக்கு வந்து இருக்குமானா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அதான் 2 வருஷம் இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போய்
2 வருஷம் இல்லாதனால எத்தனையோ வண்டி கிராப்ஸ் விட்டுட்டாங்க. கடன் கட்ட முடியாமல், டிவி கட்ட முடியாது, எஃப்சி எடுக்க முடியாது, இன்சூரன்ஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி நிறைய வண்டி விற்றுட்டாங்க. எடைக்கு போடுற வண்டி தான் கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம வச்சிருந்த வண்டி எல்லாமே மணலுக்கு ஓட்டுற வண்டி பூராமே கொஞ்சம் லோ மாடல் தான் வச்சிருப்போம். அது இன்னைக்கு எல்லாமே எடைக்கு ஓடுற கண்டிஷனுக்கு தான் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எப்படி விட்டாலும் பார்த்தா நம்மளுக்கு ஒரு 50,000 வண்டி இருக்கும் மணலுக்குன்னு வடிவமைக்கப்பட்ட வண்டி.
நிர்ணயம் செய்யும் போது உங்களையும் ஒரு வார்த்தை கேட்க சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது கலந்துக்கிட்டு எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, லாரி உரிமையாளர்களையும் பொதுமக்களையும் கலந்துக்கிட்டு நீங்கள் ரேட்டு வைங்க. நீங்கள் ஒரு சங்க தலைவர் யாராவது ஒரு அறிவிக்கிறாரு, அவர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்கள் பண்ணினீங்கனாக்கா கண்டிப்பாக போன தடவை என்ன பிரச்சனை வந்து அதே பிரச்சனை தான் வரும். நீங்களே ஓப்பனாக சொல்லியிருக்கிறீங்க, இதில் சங்க தலைவர் தான் நாங்கள் கம்மியாக தான் ரேட்டு வச்சோம், நீங்கள் சங்க தலைவர் தான் இது அதிகமாக வச்சாருன்னு சொல்லியிருக்கிறீங்க. அது இந்த தரமும் அந்த தப்பு நடந்ததுன்னா அதே மறுபடியும் பிரச்சனை தான் வரும், கோரிக்கையில் போராட்டம் தான் வரும், கண்டிப்பாக அதுதான் வரும்.
நாமக்கல்ல எவ்வளவு லாரி இருக்கு சார்?
நாமக்கல்ல கிட்டத்தட்ட எப்படி கேட்டாலும் ஒரு 5000 வண்டி இன்னைக்கு மணல் வண்டி 5000 வண்டி இருக்கும்.
சரி.
நீ நாமக்கல் மாவட்டத்துலேன்னு பார்த்தீங்கன்னா கரூர் இருக்குது, இந்தாண்ட திருச்சி, எல்லாமே லாரி அதிகமாக இருக்கிற ஏரியா தாங்க. நம்ம நாமக்கல், திருச்சி, சங்ககிரி, திருச்செங்கோடு, ராசிபுரம், இது எல்லாமே நம்ம லாரி தொழில் தான், அதிகமான லாரி தொழில் தான் அது.
இந்த பர்மிட் டைம் எவ்வளோ நேரம் சார்?
இல்லை, பர்மிட் டைம் என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம கிலோமீட்டர் எந்த அளவுக்கு இப்போ நாமக்கலுக்கு ஒரு பரமத்திவேலூரில் போட்டு நம்ம திருச்செங்கோட்டுக்கு மணல் கொண்டு போகிறோம்னா அதுக்கு தகுந்த டைம் போட்டு கொடுக்குறாங்க. அதே திருநெல்வேலி கொண்டு போகிறோம்னா அதுக்கு தகுந்த டைம் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ இதில் எங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா, விலை அதிகமாக இருக்கிற போது எங்களால் கொண்டு போய் அங்கே பார்ட்டி கேட்கலன்னு நிறுத்திட்டு இருக்கிற போது பர்மிட் டைம் முடிச்சு போயிட்டா வண்டி பிடிச்சிக்கிறாங்க. எங்களால் லாஸுக்கு வண்டி நாங்கள் அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு தான் எங்களுக்கு மணல் போட்டு விட்றாங்க. நாங்கள் கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டு வச்சுக்கிட்டு ஒரு நாள் 2 நாளாக வெயிட் பண்ண முடியாது. எங்களுக்கு பர்மிட் டைம் முடிகிறதுக்குள்ளே நாங்கள் மணல் இறக்கினா தான், இல்லைன்னா அதில் எங்களுக்கு கேஸ் வந்துடும். அதனால அந்த சிரமமும் எங்களுக்கு அதிகமாக இருக்குது.